உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் வெங்கிரத்னம். அஜித் வழக்கு, இந்த வழக்கு அப்படிங்கிறது சாதாரணமா ஒரு ஒன்பது பவுன் நகைக்காக நடத்தப்பட்ட கொலை அல்ல. சாதாரணமா ஒரு ஒன்பது பவுன் காணா போச்சு அப்படின்னா அதுக்காக எல்லாம் ஒருத்தனை சாகும் வரைக்கும் அடிக்க மாட்டாங்க. அது மாதிரி நம்பர் பிளேட் எல்லாம் மாத்திக்கிட்டு வரும்போதே கொலை பண்ற திட்டத்தோட காவலர்கள் வந்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம டே ஒன்ல இருந்தே சொல்லிட்டு இருந்தோம். இதுல வந்து அஜித்துக்கும் சம்பந்தப்பட்ட கோவில் அதிகாரிக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத நாம மட்டும்தான் பேசியிருந்தோம், யாருமே பேசல. இப்ப இருநூத்தி எழுபது கோடி ரூபாய்க்காக அஜித் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கான் அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. இது உண்மையிலேயே கேட்கும் போது ஈரக்கொலையெல்லாம் நடங்குது அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அப்படி ஒரு நடுக்கம் அப்படிங்கிறது இருக்கு. என்னடா மனிதர்களோட உயிர் அப்படிங்கிறது அவ்வளவு இலக்காரமா போச்சாடா உங்களுக்கு. திருடி வச்சிருந்த பணம் இருநூத்தி எழுபது கோடி ரூபாய் அவன் பார்த்துட்டான் அப்படிங்கிறதுக்காக அவனை அடிச்சு கொல்றாங்க அப்படின்னா சத்தியமா இந்த நாடு வாழ தகுதியற்ற நாடா மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லைங்க. ஏடா நீங்க திருடி எங்கேயாவது கொண்டு வைப்பீங்க, அவங்க வேலை செய்யறவன் பார்த்தான்னா எப்பா யார்ட்டையாவது சொல்லாதப்பா, ஏதோ ஒரு லட்சம் வாங்கிக்கப்பா பத்து லட்சம் வாங்கிக்கப்பான்னு கொடுத்து அவனை ஆஃப் பண்ணையே கூட தொலைச்சிருக்கலாமேடா, அடிச்சு கொன்னுட்டீங்களேடா அனாவசியமா. இல்லாட்டி ஏதாவது பொய் கேஸாவது போட்டு ஒரு குண்டர் சட்டத்துல அடைச்சி வச்சிருந்தீங்கன்னா கூட நீங்க இந்த பணத்தெல்லாம் எடுத்து கருமாதி எடுக்க இழவு எடுத்து கொட்டி மக்கள்கிட்ட கொண்டு ஓட்டுக்கு பணம் கொடுக்குற வரைக்குமாச்சும் அவன் ஜெயில இருந்தாலாவது உயிரோட இருந்திருப்பானடா, இப்படி அடிச்சு கொன்னுட்டீங்களேடா அப்படின்னு நினைக்க நினைக்க வேதனையா இருக்கு. இருநூத்தி எழுபது கோடி ரூபாய் ரகசியம் அஜித்திற்கு தெரிந்தது எப்படி? ரெண்டு அமைச்சர்கள் இந்த விவகாரத்துல தொடர்பு எடுத்திருக்காங்க. ஒரு அமைச்சரோட ஆசை நாயகியோட உத்தரவின் பேர்ல தான் அஜித் கொல்லப்பட்டிருக்கா. நிகிதா வந்து ஒரு ஒரு பகடைக்காயா இதுக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறது எல்லாமே இதுல நமக்கு அடுத்தடுத்து தெரிய வருது. இது எல்லாத்தையும் இன்னைக்கு நாம டீட்டெயில்டா பேசிடுவோம். சில நண்பர்கள் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அஜித் விவகாரத்துல ரொம்ப டீப்பா போறீங்க நீங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும், போய் தான் ஆகணும், வேற வழி இல்லை, இருந்தாலும் உங்க சேஃப்டியும் கொஞ்சம் பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வேண்டுகோளாகவும் சொல்லியிருந்தாங்க. அவர்களுக்கு நன்றி. அதுக்காகலாம் இதை விட்டுறலாம் முடியாது, வர்றதை பார்த்துக்குவோம். ஒரு அஜித்தை கொலை செஞ்சிடலாம், ஒரு வெங்கி ரத்தனத்தை வழக்கு போட்டுடலாம், இல்லை வெங்கி ரத்தனத்தையும் கூட அடிச்சிடலாம், இன்னொரு வெங்கி ரத்தனம் வராமலா போயிட போறான், எங்க இருந்தாலும் வந்துகிட்டே தான் இருப்பான். அதனால அநீதிக்கு எதிரான குரல்கள் அப்படிங்கிறத வாய்ப்புள்ளவர்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கறதான் என்னோட கருத்து. இப்ப எனக்கு அதோட கல சூழல் அப்படிங்கிறது இருக்கு, பேசக்கூடிய இடத்துல நான் இருக்கேன் அப்படிங்கறதால தாராளமா பேசுவோம், தப்பு கிடையாது. சரி, இந்த விவகாரத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, மூத்த பத்திரிகையாளர் திரு திரிசக்தி சுந்தர்ராமன் அவர்கள் நேற்று ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியை முழுசா நான் பார்த்தேன், எனக்கு தெரியும். ஆக்சுவலா இது ஏற்கனவே இந்த முக்கியமான வேற விவகாரங்கள்ல தான் அஜித் சம்பந்தப்பட்டிருக்கான், அதனாலதான் அஜித் கொல்லப்பட்டிருக்கான் அப்படிங்கறத நம்ம டே ஒன்ல இருந்தே சொல்லிட்டு இருந்தோம்.
ஆனா நாம எதிர்பார்த்தது என்னவா இருக்கு அப்படின்னா, ஏதோ கோயில் நகையை கொள்ளையடிக்க வந்திருப்பாங்க, இல்ல கோவிலுக்கு நிலம் இருக்கும் பாத்தீங்களா, அதை எதையாவது பத்திரத்தை போட்டு டபுள் டாக்குமெண்ட்டை போட்டு எவன் பேர்லயா எழுதியிருப்பானுங்க, இது அஜித்துக்கு தெரிஞ்சிருக்கும், பல கோடி ரூபாய் மதிப்புடைய இடமா இருந்திருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த கோபுர கலசத்துல ஈரிடியம் இருக்குன்னு திருடி ஒரு கும்பல் விற்கிது தெரியுங்களா, அந்த கும்பல்ல ஏதாவது அங்க வந்து திட்டம் போட்டிருக்கோம், இது அஜித்துக்கு தெரிஞ்சிருக்கும், இதனால கொல்லப்பட்டிருப்பான் அப்படின்னு தான் நான் நினைச்சேன். ஆனா அதை விட கேவலமா போவாங்க அப்படிங்கிறது தெரியவே இல்லை. என்ன விவகாரம் அப்படின்னா, ஒரு முக்கியமான அமைச்சர் ஏற்பாட்டின் பேர்ல தேர்தலுக்காக இருநூத்தி எழுபது கோடி ரூபாய் பணம் அப்படிங்கிறது அந்த மடப்புரம் கோவில்ல பதுக்கப்பட்டிருக்கு. மூட்டை மூட்டையா கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. அஜித் தானே காவலாளியே, எது வந்தாலும் இவனை தாண்டி தானே போகணும். இதை எடுத்துக்கிட்டு வந்தது யாரு அப்படின்னா ஒரு முக்கியமான அமைச்சர், அவரோட ஆசை நாயகி. போ போ பச்சையா பேரே சொல்லிடுவோம், இன்னும் கொஞ்சம் தரவுகள் வர வேண்டியது இருக்கு அப்படிங்கிறதால டீகோட் பண்ணி மட்டுமே சொல்றேன். ஒரு முக்கிய அமைச்சரோட ஆசை நாயகி, அவ மூலியமா தான் கோவிலுக்கு வேற ஏதோ ஜாமான் கொண்டு வந்து இறக்குற மாதிரி இருநூத்தி எழுபது கோடி ரூபாய் பணம் அப்படிங்கிறது இறக்கப்பட்டிருக்கு. ஏன் அந்த பணத்தை கொண்டு போய் கோயில்ல வைக்கணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். தேர்தல் செலவுக்காக பணம். ஏன்னா இப்ப பிஜேபி கூட்டணியில வந்து எதிர்கட்சியில இருக்கிறதால, திமுகவுக்கு எதிராக இருக்கிறதால இவங்களால தேர்தல் நேரத்துல பணப்பட்டுவாடா பண்ண முடியாது. தேர்தல் ஆணையம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா பிடிக்கும் அப்படிங்கிறதால இப்பயே பணத்தை அங்கங்க டிஸ்போஸ் பண்ண வேண்டிய வேலைகள் நடக்குது. இப்ப இதை வேற எங்கேயாவது கொண்டு வச்சோம்னு வச்சுக்கீங்களேன், ஏற்கனவே இடி ரைடு அப்படிங்கறதெல்லாம் கண்ணா புண்ணான்னு இருக்குங்கிறதால திமுக காரங்க மாட்டிப்பாங்க. கோயில்ல கொண்டு வச்சிட்டோம்னா சென்டிமெண்டா தேட மாட்டாங்கல்ல. ஏன்னா பிஜேபி அப்படிங்கறத இந்து கோவில் அந்த சாத்வீகம் இதெல்லாம் பேசிட்டு இருக்கக்கூடிய கும்பல் அப்படிங்கறதால இவங்க பெரும்பாலும் கோயில்ல போய் கை வைக்க மாட்டாங்க அப்படிங்கிறத பிளான் பண்ணி தான் கோவில் துறைக்கு சம்பந்தப்பட்ட ஒரு அமைச்சர், அதிகாரிகள் எல்லாமே பேசி முடிச்சுதான் இருநூத்தி எழுபது கோடி ரூபாய் பணம் அப்படிங்கிறது அங்க வைக்கப்பட்டிருக்கு. இது அஜித்துக்கு வேற ஏதோ ஏத்திட்டு போறாங்க அப்படின்னு சந்தேகத்துல போனவன் பணம் தான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டான். அந்த பணத்தை கொண்டு வந்த ஆசை நாயகிட்ட போய் யாருமா என்ன ஏதுன்னு கேட்க, இது ஆசை நாயகி அப்படிங்கிறது அந்த பக்கத்துல ஊரறிஞ்ச ரகசியம். அதனால அந்த லோக்கல் லாங்குவேஜ்ல பயன்படுத்துவோம்ல, நீ யாரா கேட்கறதுக்கு, உங்க ஆபீசர்கிட்ட பேசுகிறோம் அப்படின்னா நீ யாரு என்கிட்ட கேட்கறதுக்கு, நீ என்ன பெரிய தானே அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டான். உடனே அந்த ஆசை நாயகி ஒரு செக்யூரிட்டி என்னை பார்த்து அப்படின்னு சொல்லிவிட்டான். உடனே அவனை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி மேல் மட்டத்துல தன்னோட இன்ஃபுளுயன்ஸை பறக்க விட்டுருக்காங்க. அந்த நேரத்துல நிகிதா அந்த கோயிலுக்கு வர, நிகிதாவும் திட்டமிட்டு வர வைக்கப்பட்டிருக்கலாம். நிகிதா யோக்கிய சிகாமணி எல்லாம் நம்ம சொல்லவே கிடையாது. இப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சு, நீ கோவிலுக்கு போ, இது மாதிரி அங்க ஒரு காவலாளி இருப்பான், அவங்கிட்ட காரை கொடுத்து பார்க் பண்ண சொல்லு, நகை காணா போச்சுன்னு வந்து கம்ப்ளைண்ட் கூட அவனை வேலையை முடிச்சிருவோம். இப்படி ஒரு திட்டம் தீட்டிருக்கப்பட்டலாம். இதுக்கு நிகிதாவும் உடந்தையா இருந்திருக்கலாம். அதனால நிகிதா யோக்கிய சிகாமணி எல்லாம் நம்ம சொல்ல வரல. இதை தொடர்ந்து அடுத்த அரை மணி நேரத்துலதான் நிகிதா கோவிலுக்கு வந்தது. அதை தொடர்ந்து நடந்த சம்பவங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். இப்படிதான் அஜித் கொல்லப்பட்டிருக்கான் அப்படிங்கிற செய்திகள் வரும்போது நமக்கு உண்மையிலேயே பயத்தை கொடுக்குது.
இருநூத்தி எழுபது கோடி ரூபாய் பணத்துக்காக ஒரு உயிரை துள்ள துடிக்க துடிக்க அடிச்சு கொண்டீங்களே பாவிங்களா. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவனை ஒரு குண்டாசல பிடிச்சி ஏதாவது ஒரு பொய் கேஸ் பொய் கேஸ் போடுறது உங்களுக்கு என்ன புதுசா? பிடிச்சி உள்ள போட்டு வச்சிருந்தா அதுக்குள்ள தேர்தல் எல்லாம் முடிஞ்சு போயிடும். எப்படியும் குண்டாசோட இன்னும் ஒரு ஏழு எட்டு மாசம் ஆகும், எலெக்ஷன் வந்துடும், அதுக்குள்ள நீங்க வேலையை பாத்துடலாம்ல. அவன் உயிரோடையாவது இருந்திருப்பான்ல. எவ்வளவு கொழுப்பு பாத்துங்க. ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்காக இருநூத்தி எழுபது கோடி ரூபாயை கொண்டு போய் அங்க வச்சிருந்திருக்காங்க. இதுல கோவில் நிர்வாகத்துக்கு தெரியாம கொண்டு வைக்க முடியுமா? நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்க. அஜித்தை கூட்டு போய் அடிச்சு விசாரிங்கன்னு சொன்னது யாரு? கோவிலோட அதிகாரி. இப்ப அந்த அதிகாரியை தூக்கி அஜித்தை அடிச்ச அடியில ஒரு பத்து பர்சன்டேஜ் அடிச்சாலே உண்மை வைக்கிறோம். இதெல்லாம் சிபிஐ நோக்கி போகணும், கண்டிப்பா சிபிஐக்கு போகும். நம்ம வீடியோக்கெல்லாம் சிபிஐ பார்க்காமலா இருக்க போறாங்க, இல்ல சிபிஐ சம்பந்தப்பட்டவர்கள் பார்க்காம இருக்க போறாங்களா, இல்ல திரிசக்தி சுந்தரராமன் பேசுனது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பார்க்காம இருக்க போவாங்களா, இல்ல சிபிஐக்கு அவரு தரவுகள் எல்லாத்தையும் கொடுத்தேன் அப்படின்னே சொல்லியிருக்காரு. அந்த அடிப்படையில ஒரு மடப்புரம் காளியோட கோவில்ல கொண்டு போய் திருட்டு காசை வச்சுக்கிட்டு அது என்னடா இங்க பணம் வந்திருக்குன்னு கேட்கிறவனை நீங்க அடிச்சு கொல்றீங்கன்னா இந்த தமிழ்நாடு எங்க அப்பா விட்டு சொத்துங்கிற ஒரு திமிரும் தெனாவட்டும் உங்களுக்கு இருக்குங்கிறது தானே உண்மை. அதனாலதான் இந்த கொலை நடந்திருக்கு. நான் டே ஒன்னுல சொன்ன மாதிரி ஒன்பதரை பவுனு காணா போச்சுன்னா ஒருத்தன் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட்டு போய் வச்சு உடனே அடிக்கவே மாட்டாங்க. ரெண்டாவது கம்ப்ளைண்டே கொடுக்கப்படாத வாய்மொழி புகார். இப்ப தெரியுதா, பெரிய பெரிய அதிகாரிகள் எல்லாமே உத்தரவு போட்டதாலதான் எஸ்பிக்கே தெரியாம தனிப்படை அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்குன்னு. ஏன்னா சம்பந்தப்பட்ட அந்த எஸ்பி ஆசிஸ் ராவத் அவர்கள் மிக நேர்மையான ஒரு மனிதர். இப்படி ஒரு இஷ்யூவை சொல்லாம அவனை தூக்கிட்டு போய் அடிக்க முடியாது. ஆசிஸ் ராவத்துக்கு தெரிஞ்சா இந்த மாதிரி சில்லறத்தனமான காரியங்கள்லாம் அவர் தலையிட மாட்டாருங்கிறதாலதான் எஸ்பிக்கே தெரியாம டிஎஸ்பி சண்முக சுந்தரத்திட்ட சொல்லி அஜித் அடிச்சு வேலையை முடிச்சிருக்காங்க. யார்கிட்டயாவது சொல்லுவியா, யாருக்கிட்டயாவது சொல்லுவியா, வாயை மூடுறான்னு சொல்லி சொல்லி அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது அவனை அடிக்கணுங்கிற நோக்கத்தோட இவங்க போல, கொல்லணுங்கிற நோக்கத்தோட தான் போனாங்க. ஏன்னா சாதாரணமா போலீஸ் விசாரணைக்கு போகும்போது நம்பர் பிளேட் எல்லாம் மாத்தி எடுத்துட்டு போக மாட்டாங்க. இவனுங்க போகும்போதே நம்பர் பிளேட் எல்லாம் மாத்தி எடுத்துட்டு போயிருக்கானுங்கன்னா இவனுங்க போனதே போலீஸா போல கூலிப்படையா தான் போயிருக்கானுங்க, கொலை பண்றதுக்காக தான் போயிருக்கானுங்க, திட்டமிட்டு கொலை பண்ணிட்டானுங்க. அஜித்த இந்த விவகாரம் அப்படிங்கிறது வெளியே தெரிஞ்சதால விசாரணையில அடிச்சு கொண்ட மாதிரி கொண்டாங்க. இல்லைன்னா எங்கேயாவது கூலிப்படையை வச்சு அடிச்சு புதைச்சிருப்பாங்க. அது இன்னும் பெரிய இஷ்யூ ஆயிடும் அப்படிங்கறதாலதான் இது ஒரு லாக்அப் டெத்து. யார் கேட்க போறா? இந்த சேங்கை மரம் மாதிரி திமுக அல்லகைங்க இருக்காங்க, கூப்பிட்டு ஒரு இருபது லட்சத்தை அவங்க குடும்பத்துக்கு கொடுத்தா வாய மூடிக்குவாங்க அப்படின்னு குறைச்சு மதிப்பிட்டாங்க. இந்த விவகாரம் இவ்வளவு பெரிய விஸ்வரூபம் எடுக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. ஏன் விஸ்வரூபம் எடுத்துச்சு அப்படின்னா சம்பவம் நடந்த அந்த காளிக்கு உண்டான மகிமை அப்படின்னு தான் நான் நம்புறேன். இருநூத்தி எழுபது கோடி ரூபாய் பணத்துக்காக ஒருத்தனை, அதுவும் திருட்டு பணத்துக்காக ஒருத்தனை திருட்டு பட்டம் கட்டி அடிச்சு கொன்னீங்களே, நீங்களாம் நாசமா தாண்டா போயிடுவீங்க. அதையும் நாங்க பார்க்க தான் போறோம். தொடர்ந்து பேசுவோம்.